கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மாட்டு வியாபாரி ராஜா அவரிடத்துல பத்து மாசத்து கிடாரி கன்று மொத்தம் ஆறு தரமான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்க எந்த அளவுக்கு கலர் விழுந்திருக்குன்னு சொல்லி நல்ல சைனிங்காக நல்லா பார்க்கறதுக்கு அவ்வளவு லட்சணமான கிடாரி கன்றுங்க. ஒரு கன்றுக்கு ஒரு கன்று விட்டதே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா தரமான கன்றுகள் தான். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். மார்க்கெட் வேல்யூ அறுபத்தி நாலாயிரம் ரூபா, வீட்டில் விற்பனை செய்கிறதுனால ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. ஆனால் ரொம்ப ரொம்ப தரமான கன்றுகள் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாரு. கால் பண்ணி பேசுங்க, இன்னும் ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. முழுக்க முழுக்க கிடாரி கன்றுகள் மட்டும் சேல்ஸ் பண்ணுறதுனால ரேட் கம்மியாக கொடுக்குறாரு. இவர் இடத்துல கிடாரி கன்றுகள் ஏராளமான கன்றுகள் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது இந்த ஆறு கன்றுகளில் உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ குறிப்பிட்டு அந்த கன்றினுடைய ரேட் கேட்டு நீங்கள் பேசி வாங்கிக்காங்க. ஆனால் ஒவ்வொரு கன்றுகளுமே நல்ல தரமான கன்று தாங்க. ஒரு கன்று கூட குறை சொல்ல முடியாது. சுழி சுத்தமாக இருக்குது, தண்ணி தண்ணிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த கச்சப் கன்று பாருங்கள், மூன்று கச்சப் கிடாரி கன்று இருக்குது. மூன்று கன்றுகளுமே பாருங்கள் ஒரே சேமாக நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குது. லட்சணமான கன்று பாருங்கள், முக அமைப்பும் உடல் அமைப்பும் அவ்வளவு லட்சணமாக இருக்குது. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கச்சப் கன்றுகளும் ஜெர்சி கன்றுகளும் இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கூட வந்து வாங்குங்க. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க.